அவங்க அப்பா இவ்வளோ தர்மம் பண்ணியிருக்காரு, ராதிகாலாம் என்ன பண்ணிக்கிறாங்க?
எங்க அண்ணன் இருந்தா நீ இந்த மாதிரி பேச முடியுமா? எங்க அண்ணனை நீ இந்த ஒரு வார்த்தை இந்த மாதிரி சொல்லியிருக்க முடியுமா? அப்படியாப்பட்ட அம்மாவையே கை நீட்டி பேசினவர் என் அண்ணன். இது யாரு பேசுறதுக்கு? இது யாரு பேசுறதுக்குன்னு கேக்குற. எங்க அண்ணன் பையன் குழந்தை இப்பதான் கால் எடுத்து வச்சிருக்கு. அது கண்டிப்பா நிச்சயமாவும் பெரிய ஆள் ஆகும். எங்க அண்ணனோட டாப்ல வருவார். எங்க அண்ணன் பேரை அவர் காப்பாத்தி கொடுப்பாரு. இது நிச்சயம். இந்த radhika கீதிகாலாம் எங்களை இழுக்காதீங்க, பார்த்தா நான் அச்சு போட்டுருவேன்.
அவங்க அப்பா கூட அப்பத்துல இருந்து இருந்திருக்கிறாரு. பிறந்து வளர்ந்ததுல இருந்து அவருக்கு தெரியாதா அப்பா எப்படி இருப்பாரு, எப்படி பண்ணுவாரு, எப்படி செய்வாருன்னுட்டு? அப்பாவோட இதை புள்ளைய எடுக்கும் பேரு புகழும்.
இல்ல, அவங்க சொல்ற மாதிரி அனுதாப ஓட்டு தான் வாங்குறாரா இல்ல வந்து?
இல்ல இல்ல,
அது சொல்ல முடியாது, அதெல்லாம் செய்ய முடியாது, இது பண்ண முடியாது. அனுதாப ஓட்டுலாம் இல்லை. ரொம்ப எல்லாரும் மனசுல நின்ட்டாரு இப்போதைக்கு.
இன்னைக்கு radhika வந்து கேப்டன் மகனுக்கு வந்து சரியா பேசுறது இல்ல, அவருக்கு வந்து அரசியல் அனுபவம் இல்லை.
ஆமா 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 ஆமா, அவரு குழந்தைப்பா, அவரு குழந்தை. நீ அவ்வளவு நீ என்ன ஆளுன்னு உன்னை பத்தி எல்லாருக்குமே உலகத்துக்கு தெரியும். அவரு குழந்தை, அவர் இப்பதான் அடி எடுத்து வச்சிருக்காரு. எங்க அண்ணன் இருந்தா நீ இந்த மாதிரி பேச முடியுமா? எங்க அண்ணனை நீ இந்த ஒரு வார்த்தை இந்த மாதிரி சொல்லியிருக்க முடியுமா? அப்படியாப்பட்ட அம்மாவையே கை நீட்டி பேசினவர் என் அண்ணன். இது யாரு பேசுறதுக்கு? இது யாரு பேசுறதுக்குன்னு கேக்குற. எங்க அண்ணன் பையன் குழந்தை இப்பதான் கால் எடுத்து வச்சிருக்கு. அது கண்டிப்பா நிச்சயமாவும் பெரிய ஆள் ஆகும். எங்க அண்ணனோட டாப்ல வருவார். எங்க அண்ணன் பேரை அவர் காப்பாத்தி கொடுப்பாரு. இது நிச்சயம். இந்த radhika கீதிகாலாம் எங்களை இழுக்காதீங்க, பார்த்தா நான் அச்சு போட்டுருவேன்.
virudhunagarல யார் ஜெயிப்பார்னு நினைக்கிறீங்க?
எங்க அண்ணன் பையன்தான் உறுதி. எங்க அண்ணன் பையன்தான். ஏன்னா நான் தனியா vijayaprabhakaran நான் சொல்ல விரும்பல. எங்க அண்ணனோட பையன் தான் கண்டிப்பா வரும். இது உலகத்துக்கே தெரியும், ஊருக்கே தெரியும், தமிழ்நாட்டுக்கே தெரியும்.
எதை வச்சு சொல்றீங்க அவர் வின் பண்ணுவாருன்னு?
அப்பா அதாவது முதல் ஜனம் வந்து தெரியல, இப்ப வந்து புரிஞ்சுட்டாங்க. இந்த அவரு இதுவானதுல இருந்து ரொம்ப ஒரு இதுவா இருக்கு. அதனால virudhunagarல கண்டிப்பா தம்பி தான் வரும். எல்லாருக்குமே தெரியும். இதுல ஒண்ணும் இது இல்லையேப்பா, வர்றதே நல்லா தெரிஞ்சு போச்சு. நீங்க radhika பத்தில அதுல இருக்காங்க, ஏன்னா அவங்களுக்கு எதுக்கும் சம்பந்தம் இல்லை.
அவங்களும் அது போட்டி போறாங்கல்ல.
போட்டி போட்டோம் பாத்துக்கோ. நான் என்ன சொன்னா போட்டி 4 பேர் வருவாங்க. இது இப்பதான் குழந்தையா வந்து இது பண்ணிது. மக்கள் வந்து ரொம்ப தெளிவா இருக்காங்க. மக்கள் வந்து ரொம்ப தெளிவா இருக்காங்க. அதுவும் இப்ப இதையும் நான் சொல்ல விரும்புறேன். இதையும் நீங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இவரு எங்க அண்ணன் தான் இப்ப இருக்காரு, அவரும் ஒரு அண்ணன் தான். அவரு எங்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்காரு யார் யாரு என்னன்னா எப்படின்னு. அதனால கண்டிப்பா அவர் தான் வருவார், தம்பி தான் வருவாங்க virudhunagarல. அதனால அவங்களெல்லாம் நம்ம கேர் பண்ண வேண்டியது இல்லப்பா. நம்ம ஏன் அவங்கள பத்தி கவலை பண்ணோம்? கவலை பண்ணணும்னு அவசியமே கிடையாது.
radhika அவர்கள் நேற்று வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. அது வந்து கேப்டன் மகனுக்கு அவர் ரொம்ப சின்ன பையன், அவருக்கு அரசியலுக்கு ஒண்ணுமே தெரியாது, அவர் வந்து vijayakanth இறந்த வச்சு ஒரு அனுதாப ஓட்டு தான் வாங்க பார்க்குறாரு, அவருக்கு பெருசா அரசியல் ஒண்ணுமே தெரியாது சொல்லியிருக்காங்க.
அவங்க அப்பா கூட அப்பத்துல இருந்து இருந்திருக்கிறாரு. பிறந்து வளர்ந்ததுல இருந்து அவருக்கு தெரியாதா அப்பா எப்படி இருப்பாரு, எப்படி பண்ணுவாரு, எப்படி செய்வாருன்னுட்டு? அப்பாவோட இதை புள்ளைய எடுக்கும் பேரு புகழும்.
radhika என்ன
அவங்களுக்குலாம் அவங்களாம் ஒரு ஆளா அது, அவங்களாம் நடிகர். அவங்களுக்கு என்ன இது இருக்குது, மதிப்பு இருக்குது அவங்களுக்கு? இவருக்கு இருக்கிற மதிப்பு அவங்களுக்கு கிடையாது. அவருக்கு தான் இருக்குது மதிப்பு. அவங்க பிள்ளைங்களுக்கு, அவங்க குடும்பத்துக்கு தான் இருக்குது மதிப்பு. அவங்க தான் ஜெயிக்கணும்.
கேப்டன் இறந்து 103 நாள் ஆகுது, 3 வாரம் மேலே ஆகுது. இன்னும் மக்கள் வந்து பார்த்துட்டு வராங்க.
பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவரை எல்லாருமே இன்னும் மனசுல வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவரை மறக்க மாட்டாங்க யாருமே. மக்கள் எத்தனை வருஷம் ஆனாலும் அவரை மறக்க மாட்டாங்க. அவர் ஜெயிக்கணும். அவர் பிள்ளைக்கு அவர் தெய்வமா நிக்கணும். நின்று அவர் இது ஆளாக்கி விடணும். பிள்ளைங்களை ஜெயிச்சு வரணும்.
என்ன காரணத்துக்காக அவர் ஜெயிக்கணும்?
நல்லது, எவ்வளோ நல்லது செஞ்சிருக்காரு, எவ்வளோ மக்கள் அவருக்காக கண்ணீர் விட்டுருக்காங்க, எவ்வளோ இது நல்லது பண்ணியிருக்காரு. அதுக்காகவே அவர் ஜெயிக்கணும். அவர் நல்லது செஞ்சிருக்காரு. அவர் செஞ்ச மாதிரி யாருமே செஞ்சது கிடையாது. நல்லது பண்ணியிருக்காரு. அதை அவர் செய்யணும். எங்களுக்கு தெரிஞ்சு கண்டிப்பா இருக்குங்க, ஆதரவு இருக்கும் அவருக்கு. அவங்க அப்பாவுக்காகனால போடுவாங்க, ஆதரவு இருக்கும் அவருக்கு.
அவரே ஒரு தெய்வமா
தெய்வமா அவர் நின்று கண்டிப்பா ஜெயிக்க வைப்பாரு, ஜெயிக்க வைப்பாரு பிள்ளைய.
கேப்டன் இருந்தப்போ மக்கள் சரியா அவருக்கு வாய்ப்பு அளிக்கல அப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்கு. இப்போ அவர் இல்ல, இருந்தாலும் அவர் சார்பாக ஒரு மகன் நிக்கிறாரு.
மகன் நிக்கிறாரு, அவர் ஜெயிச்சு வருவாரு. அவர் இடத்த அவர் பிடிப்பாரு, அப்பா இடத்த அவர் பிடிப்பாரு. அவர் பேர் எடுத்த மாதிரி அவரும் எடுப்பாரு.
அதே தொகுதியில் நடிகை radhika வும் நிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கும் நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க, ரசிகர்கள் இருக்காங்க. அவங்க ரொம்ப நடிகை, அவங்களுக்கும் நிறைய ஓட்டு விகிதம் இருக்கு. ஸோ இந்த சூழ்நிலையில இந்த பக்கம் கேப்டன் மகன், அந்த பக்கம் radhikasarathkumar.
இல்ல, அப்படியெல்லாம் அதெல்லாம் இதாகாது. அவருக்கு தான் போடணும் எல்லாருமே, அவர் மகனுக்கு தான் போடணும்.
எதுவும் இல்லாத தனிப்பட்ட மனுஷன் இவ்வளோ செய்துக்கிறாருல்ல, எங்களை போல ஆள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். அவர் செத்ததுனால ரொம்ப மன கஷ்டப்படுறோம் நாங்கெல்லாம். வேற ஒன்றும் இல்லை. அவர் தங்கமான குணத்துக்கே இன்னும் இவ்வளோ நோய் எதுக்கு அவருக்கு வந்தது? நல்லபடியாக இதுவாகக்கூடாதா சொல்லிட்டு கஷ்டப்படுறோம் நினச்சி. இவ்வளோ தர்மம் செய்கிறாரே, கடவுள் அவரை காப்பாற்றலையே. இன்னும் கொஞ்சம் காலம் நல்லா இருந்து முதலமைச்சராக இருக்கக்கூடாதான்னு நினைக்கிறோம்.
கேப்டன் இருந்தப்போ அன்னதானம் போட்டாரு.
ஆமாம்.
தொடர்ந்து அன்னதானம் போட்டுருக்காங்க.
ஆமாம், போட்டுட்டு தான் இருக்காங்க.
தெரிஞ்சிருக்கும். அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? எங்கேயாவது போட்டிருக்காங்களா?
எங்கேயாவது போட்டுக்கிறாங்கன்னா அதுதான் நிறைய காலம் போடணுன்ற அவங்க சொல்லியிருக்காங்களே. அவங்க ஒய்ஃபும் அவர் போட்டதை நானும் போடுவேன், இந்த பிரபஞ்சம் இருக்கிற வரைக்கும் போடுவேன்றாங்களே, அதே மாதிரி நடக்கட்டும், நல்லதே நடக்கட்டும். அவங்க புள்ள வரணும் கண்டிப்பா, நாங்கள் எதிர்பார்க்குறோம். அவங்க பிள்ளைய நல்லா தான் பேசுறாரு, வருவார்.
அதனால அவரோட பையன் வந்து வரணும்.
இவருக்காக தான் நாங்கள் செய்வோம். இவர் எல்லாருக்குமே நல்லது செய்துக்கிறாரு. ஆமா, இந்த இந்த இது ஏழை மனுஷாளுக்கும் நல்லா செய்துக்கிறாரு. இந்த முதியோருக்கு செய்துக்கிறாங்க. இந்த கால் கையில சைக்கிள் தந்துக்கிறாரு. எவ்வளோ அவர் செய்துக்கிறாரு. முதலமைச்சர்லாம் வாங்கி கொட்டிக்கின்னா அவங்க என்ன செய்றாங்க? இவர் செய்துக்கிறாரு. முதலமைச்சர் இல்லாத எதிர்கட்சியா இருக்க சொல்ல நல்லா செய்தாரு. அவர் மனசை உடைச்சிட்டாங்க. அவர் கட்சியில அவர் சத்தத்தை எடுத்துட்டு கொண்டு அவரை மன கஷ்டத்துல உண்டாக்கிட்டாங்க. பெரிய கஷ்டம். அதாலே அவர் நோய் ஆயிடுச்சு. அதுதான் எங்களுடைய கருத்து.
ராதிகாவும் வந்து virudhunagar தொகுதியில் நிற்கிறாங்க.
அவங்கள பற்றி நாங்கள், அவங்க என்ன எங்களுக்காக செய்துக்கிறாங்க, எங்களுக்காக அவருக்கு செய்யலை, இருக்கிறவங்களுக்கு செய்ததுனால நாங்கள் சந்தோஷப்படுறோம். ராதிகாவெல்லாம் பற்றி நாங்கள் எதுவும் பேசுகிற மாதிரி இல்லை. அவங்க ஒரு நடிகர் படம் போடுறாங்களா பார்க்குறோம். இவரை இன்னும் விடாமல் நாங்கள் கஷ்டப்படுறோம் நினச்சி.
அவர் சக போட்டியாளர் தான். ஆனா இருந்தாலும் வந்து நேற்று ஒரு பேட்டியில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கேப்டன் மகளுக்கு வந்து அரசியல் அனுபவம் கிடையாது, ரொம்ப சின்ன பையன், அவருக்கு அரசியல் என்னன்னு தெரியாது. குறிப்பா அவர் வந்து vijayakanth இறந்து அவர் அப்பா இறந்ததை வச்சு அனுதாப ஓட்டு தான் வாங்க பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதை பத்தி
அதை என்ன சொல்றதுன்னா, அப்பா கூட இருந்து பார்த்தவர் சின்ன பையனா இருந்து நாளைக்கு பெரிய பையனாகி எல்லாமே பார்க்கலாம்ல. சின்ன பையன் யார் சொல்றது? அவரும் அப்பாவை இவ்வளோ காலம் பார்த்துருந்தாரு, கட்சியை தானே விட்டுற போறாரு பாப்பா.
அவங்க சொல்றப்ப அனுதாப ஓட்டு தான் அவர் வாங்குறாரா இல்ல வந்து?
இல்லை இல்லை,
அது சொல்ல முடியாது, அதெல்லாம் செய்ய முடியாது, இது பண்ண முடியாது.
அதுதான் போச்சு.
அனுதாப ஓட்டுலாம் இல்லை. ரொம்ப எல்லாரும் மனசுல நின்ட்டாரு இப்போதைக்கு.
இறந்து 100 நாள் ஆகிட்டோம். எங்க அண்ணன் வந்து இந்த அளவுக்கு வாழ்ந்துட்டு வர்றாரு, இன்னமும் வாழ்ந்துட்டு வர்றாரு. அதுவும் இல்லாம எங்க அண்ணன் இடத்துக்கு வந்தோம்னா நாங்க வயிறார சாப்பிட்டு ஏதோ சாப்பிட்டு ஏதோ இது பண்ணிட்டு தான் போறோம். அதனால எங்களுக்கு வந்து ரொம்ப பெருமையாவும் இருக்கு, சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி ஒருத்தர் இனி பிறக்கிறதோ வர்றதோ ரொம்ப கஷ்டம். எங்க அண்ணன் லெவல் யாருமே வர முடியாது. அதே மாதிரி ஏழை எளியன்றது மாதிரி இன்னமும் அவர் இறந்தும் எங்களுக்கு படி அளந்துட்டு இருக்காரு, வயிற்று படி அளந்துட்டு இருக்காரு. அதனால எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நாங்க பெருமையா இதை நாங்க சொல்ல விரும்புறோம். எங்க அண்ணனோட இதுவும் இன்னமும் அவர் இறந்து எங்களுக்காக வாழ்ந்துட்டு இருக்காரு. ஏன்னா அவர் இறக்கல, இன்னமும் வாழ்ந்துட்டு இருக்காரு, எங்களுக்காக அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. அதனால என்னைக்கு அவரு நீடூடி வாழணும்னு அவரை நாங்க வாழ்த்துறோம், வாழ்த்தி வணங்குறோம். நாங்க எங்க அண்ணனை பத்தி சொல்றதுக்கு எப்படின்னா, எப்படி சொல்றது, அவர் ஒரு பெரிய சகாப்தமா ஆயிட்டாரு. கெத்து கெத்துனா அப்படி ஒரு கெத்தான சிங்கம் அது. ஆண்மகன் என்ற சிங்கத்துக்கு உலகத்துல யாருமே இருக்க முடியாது எங்க அண்ணனை தவிர. அந்த அளவுக்கு எங்க அண்ணன் எங்களை வந்து அப்படியே இன்னும் இன்னும் அன்போடு எங்களை வைக்க ஆரம்பிச்சுட்டாரு மனசார. அதனால எங்க அண்ணனுக்காக நாங்க நன்றி நிறைய சொல்ல விரும்புறோம். நாங்களும் பார்த்துட்டு எத்தனையோ பேர் இறந்தாங்க, வாழ்ந்தாங்க, மறைந்தாங்க. ஆனா எங்க அண்ணன் லெவலுக்கு யாருமே கிடையாது. இனி ஒருத்தருக்கு அந்த மாதிரி அமைப்பும் அமையாது, இது நிச்சயம். இது எங்க அண்ணன் என்னைக்குமே வாழணும், எங்களோட வாழணும். நாங்க அதை விரும்புறோம், ரொம்ப விரும்புறோம். அவர் இறக்கல, இன்னமும் இறக்கல, எங்களோட வாழ்ந்துட்டு இருக்காரு. இதை நானு முழுமையா உணர்ந்து சொல்றேன்ப்பா உங்களுக்காக. எங்களை மாதிரி சகோதர சகோதரர்களுக்காக அண்ணன் வாழணும். எங்களை ஆதரித்து அணைவச்சு அவரோட ஆசீர்வாதம் எங்களுக்கு ஃபுல்லா வேணும். எங்களுக்கு இது மட்டும்தான் நான் விரும்புறது.